10th 11th 12th படிக்கும்போது ஜாமெட்ரி இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும், சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் இருக்கும்.
ஆமா, இது உங்க வீட்ல மட்டும் தான் நடக்குது.
எல்லாம் முக்கி முக்கி படிச்சதுதான். அதுக்கப்புறம் ஒரு ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இது எங்கேயுமே யூஸ் ஆகுது.
நிறைய போறான்டா.
ஸ்கூல்ல எதுக்கு நான் அது படிச்சேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எஜுகேஷன் கை கொடுக்கல, எனக்கு இது தேவையே கிடையாது ஒண்ணு.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
யூஸ் பண்ணல.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் MBA HR முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆரா இருக்கேன்.
படிப்பு பலனளிக்கலன்னு சொல்ற நீங்க படிச்சதுக்கு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை.
படிக்கிற படிப்பு ஒண்ணா இருக்கு, நம்ம பாக்குற வேலை ஒண்ணா. இப்போ எனக்கு வந்து போட்டோகிராஃபி தான் பிடிக்குது அப்படின்னா நான் பேசாம அந்த லைனுக்கு படிக்கலாம்.
அதுக்கும் படிக்கணும்ல.
நான் படிச்ச படிப்பு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது தான் சார் யூஸ் ஆகுது.
படிப்பு பயன் இல்லைன்னு சொல்றீங்க, எதுக்கு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க்ல உட்காந்து சொல்லி கொடுக்குறீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.